அன்புக்குரியவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த kaalai thiyanam நம்முடைய லெந்து காலத்தினுடைய இறுதி பகுதிக்கு வந்திருக்கிறோம். 2/3 முடிஞ்சிருச்சு, கடைசி 1/3 இருக்கிறோம். ஆம், எனக்கு அருமையானவர்களே, நமக்கு கிடைத்த இந்த கடைசி சில நாட்களிலே இன்னும் கொஞ்சம் ஆண்டவருடைய சிலுவையோடு அருகிலே நாம் வந்து அந்த நிழலிலே நாம் காத்திருக்க போகிறோம். ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, அங்கே வேதாகமம் முழுவதும் நாம் பார்க்கும் பொழுது சிலுவை என்பது நமக்கு சுட்டி காண்பிக்கிற ஒரு காரியம் என்ன தெரியுமா? உலகமெங்கும் மனிதர்கள் இன்னும் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாமலும் ரட்சிக்கப்படாமலும் இருக்கிறார்களே, அத்தனை பேருக்காகவும் ஆண்டவர் ரத்தம் சிந்தினார். அவர் சொல்லுகிறார், தாகம் தாகம் என்றீர், எனக்காய் ஏங்கி நின்றீர் என்று பக்தன் பாடல் எழுதியிருக்கிறார். அவர் இன்றைக்கும் நம் நடுவிலே தாகத்தோடு தான் நிற்கிறார். ஒருவேளை ஆண்டவரை நாம் இன்றைக்கு நம்முடைய தரிசனத்திலோ நேரடி காட்சியிலோ அவரை பார்க்கும் அந்த சிலாக்கியம் கிடைக்குமானால் அவர் நம்மை பார்த்து என்ன சொல்வார் தெரியுமா? மகனே, மகளே, இந்த பாரத தேசத்திற்காக நான் தாகத்தோடு இருக்கிறேன் என்று சொல்லுவார். எனக்கு அன்பானவர்களே, இந்த தாகத்தை தீர்ப்பதற்கு நீங்களும் நானும் கடனாளிகளாய் இருக்கிறோம். ஏனென்றால் அவர் இத்தனை தாகத்தோடும் வேதனையோடும் சிந்தின அந்த இரத்தத்தினால் நாம் மறுவாழ்வு பெற்றிருக்கிறபடினாலே கிறிஸ்துவுக்குள்ளாக புது வாழ்வை அனுபவிக்கிற நீங்களும் நானும் ஆண்டவருடைய அந்த பாரத்தை, அந்த தாகத்தை நாம் தீர்ப்பதற்கு நம்மால் இயன்ற மட்டும் ஏதாகில் நாம் செய்ய வேண்டும். ஆம், எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய மிஷினரி ஊழியங்களை, குறிப்பாக ஆண்டவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற தாகத்தோடு ஆதிவாசிகள் நடுவிலே பணி செய்கிற அல்லது ஒரு முறை கூட சுவிசேஷம் அறிவிக்கப்படாத பகுதிகளிலே வேலை செய்கிற மக்களுடைய அந்த ஊழியத்தை தாங்குங்கள் பிரியமானவர்களே. ஆம், எனக்கு அன்பானவர்களே, ஊழியங்களை தாங்க வேண்டியது இந்த லெந்து காலத்திலே நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான கடமை. நம்முடைய திருச்சபைகளிலே நம்முடைய முற்பிதாக்கள் நமக்கு சொல்லி வளர்த்தார்கள். அதாவது இந்த 40 நாளும் இறைச்சி, மீன் எதையும் நான்வெஜ் எதுவும் நான் சாப்பிட மாட்டேன். அது எதற்கு? அதை சாப்பிடாமல் இருப்பதனால நமக்கு ஏதாவது ஆவிக்குரிய லாபமா? இல்லை. அதை ஏன் நம்முடைய முன்னோர்கள் சொன்னார்கள் என்றால், அன்றைக்கு இந்த 40 நாளும் நாம் செலவழிக்கிற அசைவ உணவுகளுக்கான அந்த தொகையை நாம் அதை ஏழை எளிய ஜனங்களுக்கு, இவ்விதமான மிஷினரி பணி செய்கிற மக்களுக்கு அதை நாம் கொடுத்து தாங்க வேண்டும். அதற்காகத்தான் பெண்கள் அந்த நாட்களில் திருச்சபையிலே சொல்வார்கள், இந்த 40 நாள் நாங்கள் பூ வைக்க மாட்டோம் என்று சொல்வார்கள். தங்களை ஒடுக்குகிற பல காரியங்களை அவர்கள் செய்வார்கள். சுய வெறுப்பின் உண்டியல் என்று அந்த உண்டியலை வைத்து நாம் இதற்கெல்லாம் ஆடம்பரங்களுக்கு எவ்வளவு செலவழிக்கிறோம் அதையெல்லாம் செலவை சுருக்கி அந்த காரியங்களை எல்லாம் நம்ம அந்த உண்டியலில் சேர்த்து அதை கொண்டு போய் நம்ம ஏழை எளிய ஜனங்களுக்கு அதை நாம் செலவழிக்க வேண்டும் பிரியமானவர்களே. ஆண்டவர், ஆகவே ஆண்டவர் இன்றைக்கு காலை வேளையிலே நம்மை உணர்த்துகிறார், தாங்குங்கள்.
தாங்குங்கள். உங்களால் இயன்ற மட்டும் மக்களை ரட்சிப்புக்குள்ளே வழிநடத்துகிற ஊழியங்களை கண்டறிந்து அந்த ஊழியங்களை தாங்குங்கள். எந்த பிரதிபலனும் எதிர்பாராமல், யாரிடத்திலும் கையேந்தாமல் அநேக மிஷினரிகள் இன்றைக்கு வட இந்திய பகுதிகளிலே தியாகமாய் பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ஊழியங்களை கண்டறிந்து அந்த ஊழியங்களை தாங்குங்கள். எனக்கு அன்பானவர்களே, அப்படி நிறைய பேர் பணி செய்கிறார்கள். அதாவது வடநாட்டில் என்று மாத்திரமல்ல, நம்முடைய தமிழ்நாட்டிலும் கூட மலைவாழ் மக்கள் நடுவிலே அருமையான சகோதர சகோதரிகள் ஊழியம் செய்கிறார்கள். அப்படிப்பட்ட ஊழியங்களை கண்டறிந்த அந்த ஊழியங்களை நீங்கள் யாரோ ஒரு ஊழியக்காரர் மூலமாய் தாங்குவதல்ல, நேரடியாகவே நீங்கள் தாங்கலாம். நீங்கள் இந்த நாட்களிலே நீங்கள் ஆண்டவருடைய பணியை தாங்குங்கள், அவருடைய தாகத்தை குறையுங்கள். ஆண்டவர் உங்களுடைய செய்கைகளிலே மிகவும் பிரியப்படுவதாக இருக்கிறார்.